காவல்துறை கவனிங்க, விசர்சனம் செய்யும் போது 4 பேரும் பத்திரம், அவர்கள் பத்திரம். அந்த பக்கம் அங்கங்க தடுப்பு இல்லை.
தடுப்பு சுவற்றில் காவிரி ஆற்றின் தடுப்பு சுவற்றில் இரண்டு பக்கமும் மேலேறி அமரவோ சாய்ந்து நிற்கவோ செய்யாதீர்கள்.
இந்த டூ வீலர்லாம் எடுங்கப்பா, டூ வீலர்லாம் எடுங்க. போட்டோ எடுக்கிறவங்க கேஸ் போட்டுருவாங்க, 1000 ரூபாய்.
இந்த வயர் கூட மாட்டி உங்களுக்கு இருக்கு. அந்த பக்கம் ஃப்ரீயா கொண்டு நிப்பாட்டுங்க போங்க. சிலை கரைக்கக்கூடிய இடம் 6 இடம் இருக்கு. செல்போன் மணி பர்சுகள் காவிரி பாலத்தின் தடுப்பு சுவற்றில் நின்று வேடிக்கை பார்க்க அனுமதிக்காதீங்க. திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். பொதுமக்கள் உங்க குழந்தைங்களை பத்திரமா பார்த்துக்கங்க. தன்னிச்சையா எட்டி பார்க்கறதுக்கு அனுமதிக்காதீங்க. ஆங்காங்கே ஆண் பெண் திருடர்களும் பிக் பாக்கெட் திருடர்கள் அவ்வளவுதான். நீங்க வேடிக்கை பார்த்தா கிளம்பி போலாம் வீட்டுக்கு. பத்திரமா ஒரு நாள் கொஞ்சம் சீக்கிரமா வீட்டுக்கு போய் தேடி ரெஸ்ட் எடுங்க. டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இங்கே உட்காந்துருக்காதீங்க. தங்களை அனுமதிக்குமாறு trichy மாநகர காவல்துறை சார்பாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறையினர் சொல்லுகின்ற அறிவுரைகளை கேட்டு தகுந்த ஒத்துழைப்பு கொடுக்குமாறு விநாயகர் விசர்ஜன விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய பக்த கோடிகளையும் பொதுமக்களையும் பத்திரிகை நண்பர்களையும் trichy மாநகர காவல்துறை வருக வருக என அன்புடன் வர. உங்களை யாரும் அலோவ் பண்ணாதீங்க. கையில பத்திரமா கெட்டியா பிடிச்சுங்க. உங்களுடைய செல்போன் மணி பர்சுகளை சட்டையின் மேல் பாக்கெட்ல வச்சுக்கிட்டு காவிரி ஆற்றை எட்டி பார்க்குறேன்னு எட்டி யாராவது எடுத்துட்டாங்கன்னா கூட கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்கு. தண்ணிக்குள்ள விழுந்தா வாய்ப்பு இல்லை. அதனால பொதுமக்கள் ஒரே இடத்துல நின்று வேடிக்கை பார்க்காதீங்க. அது உங்களுடைய உடைமைகளுக்கு பாதுகாப்பா இருக்காது. ஆண் பெண் திருடர்கள், செல்போன் திருடர்கள் பாலத்தின் தடுப்பு சுவற்றில் இரண்டு பக்கமும் சாய்ந்து நிற்பதை தவிர்க்கவும். உங்களுடைய நன்மைக்கு தான் சொல்றோம், பலமுறை சொல்லிக்கிட்டு இருக்கோம். காவிரி பாலத்தினுடைய தடுப்பு சுவற்றில் முன்னாடி பாப்பா, முன்னாடி போங்க.
இறங்கி ஸ்டேஜுக்கு வாங்க.
மைக்கா பண்ண சிலை கரைக்கக்கூடிய பிளேஸ் 6 இடம் இருக்குமா, முன்னாடி போங்க. இந்த வண்டியை முன்னாடி போக சொல்லுங்க, ஃப்ரண்ட்டுக்கு போக சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுக்கு
வண்டி முன்னாடி போ.
தாங்காது. உங்களுடைய செல்போன் மணி பர்ஸ்லாம் பத்திரமா கட்டிடுங்க. சட்டையின் மேல் பாக்கெட்ல வச்சுட்டு மேலே ஏற வேண்டாம்.
ரைட் போடலாம். ரெடி தானே?
நீங்க கையில சிறு வயது குழந்தைங்க வச்சிருக்கீங்க. நீங்க வேடிக்கை பார்க்கறது இல்லாம தேவையில்லாம சம்பவங்கள் வந்து நடந்து போயிடும். சிறு வயது குழந்தைங்களை, கை குழந்தைங்களை அப்படின்னா நீங்க அப்படின்னா வேடிக்கை பார்க்குறீங்க. உங்க குழந்தைங்களை வெளியில அழைச்சிடுவாங்க. அப்படின்னா நீங்க அப்படின்னா வேடிக்கை பார்க்குறீங்க. உங்க குழந்தைங்களை வெளியில அழைச்சிடுவாங்க.
வண்டி எடுத்துட்டு போங்க, முன்னாடி போங்க, நிக்க கூடாது, முன்னாடி போயிட்டே இருக்கணும்.
வாங்க வாங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, போயிட்டே இருங்க. மேலே தூக்கி காட்டாதீங்க, பயந்துருவாங்க.
அந்த வண்டி சிலையோட வர வண்டி பொறுப்பா.
இருட்டான பகுதியில இருட்டான சூழல்ல மேலே ஏந்தி காட்டாதீங்க. நீங்க தடுப்பு சுவற்றில், காவிரி ஆற்றின் தடுப்பு சுவற்றில் இரண்டு பக்கமும் மேலேறி அமரவோ சாய்ந்து நிற்கவோ செய்யாதீர்கள். இந்த வலது பக்கம் நிறைய பேர் தடுப்பு சுவற்றில் சாஞ்சிட்டு நிற்கிறீங்க. மைக் செட் ஆஃப் பண்ணுப்பா, மைக் செட் ஆஃப் பண்ணு.
முன்னாடி போங்க. இந்த எஸ்பி வண்டியில வர விநாயகர் சிலைகளோட ஆர்கனைசர் கீழே இறங்கி வாங்க. வண்டியை லெப்ட்ல நிறுத்திட்டு ஆர்கனைசர்.
இந்த பிள்ளையார முன்னாடி
இல்ல பார்க்கல, பண்ண சார் போறாரு. இரு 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 இரு.
ஏப்பா பார்த்தாச்சா, கிளம்புங்க. அந்த இருட்டுல என்னையா தெரியுது?
காவல்துறையின் அன்பான அறிவிப்பு. நல்லவங்க யாருன்னு தெரியாது, எவன் திருடுறான்னு தெரியாது, எவன் இடிக்கிறான்னு தெரியாது. அந்த அனுபவத்தை சொன்னாக்கா சிரிச்சு நிக்கிறீங்க. ரோட்ல நிக்கிறல ஓரமா போக சொல்லுங்க. ரோட்ல நிக்க வேண்டாம், ஓரமா போங்க. கூட்டம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. பக்கத்துல இருக்க அறிமுகமா உள்ளவங்களாம் அறிமுகம் இல்ல. இது வேடிக்கை பார்க்கறதில்ல. போய் மக்கள் கூட எல்லா இடத்துலயும் ஏற்பட்டு போட்டு வர சொல்லுங்க. இங்கேயே திருப்பூராலதான் அப்படியே மக்கள் நிக்கிறாங்க, வண்டி நிக்க ஆரம்பிச்சிருது. உள்ள டீமுக்கு கவனிங்க. அந்த விஜயனாலே இன்னும் டிராபிக் இருக்கிறாங்க, நிப்பாங்க, ரோடு ஜாம் ஆகும்.
இந்த வண்டியெல்லாம் ஓரமா நிப்பாட்ட விடாதீங்க. ஐஸ்கிரீம் வண்டி, தள்ளு வண்டியை காலையெல்லாம் அனுப்பி விடுங்க. எல்லாம் பாலத்துக்கு வராங்க, இந்த பாலத்தை போட்டோம். டீம் 4 வர்றவங்க அடுத்த என்கரேஜ் செய்வாங்க. அதனால நீங்க 10 நிமிஷம் பொறுத்து பத்திரம். தயவு உள்ளே வர வந்து போயிரு. நிறைய வந்து போங்க.